பன்னிக்கறியை யூதர்களுக்கு சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்கிறாரு. காரணம், அதில் இருக்கக்கூடியதான டேப் வாமுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்குது, அது பாடிக்கு கெடுதி, அதோடைய கொலஸ்ட்ரால், ஹை கொலஸ்ட்ரால், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஆனால் புதிய ஏற்பாட்டில் வரும்போது அதை ஆண்டவர் ஆசீர்வதிச்சு கொடுக்குறார், ஸ்தோத்திரத்தோட எல்லாத்தையும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டாரு. முதல்ல சாப்பாடு சிஸ்டம் ஏதேனுக்குள்ள வெறும் பழம் மட்டும்தான். இப்போ அங்கிருந்து அவர் வெளியே வரும்போது அந்த சாப்பாடு சிஸ்டம் மாற்றப்படுது. என்ன மாற்றப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நிலத்தின் பயிர் வகைகள், கிழங்கு வகைகள், இது எல்லாத்தையும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி வருது. நோவா காலம் முடிஞ்சு அந்த ஜலப்பிரளயத்துக்கு அப்புறம் 9ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் சொல்ற வார்த்தை என்ன ஆதியாகமத்தில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இனி மாம்சத்தை புசிக்கலாம், நான் வெஜிடேரியன் அப்பதான் உள்ள வருது. நோவா காலத்துல நம்முடைய வாட்டர் கேனப்பிங்கிற ஒரு லேயர் போயிருச்சு. அப்போ சூரியன்ல வரக்கூடிய அல்ட்ரா வயலட் ரேஸ் நேரடியாக பூமிக்கு வரக்கூடியதான ஒரு தன்மை வந்துருச்சு. அதனால இனிமேட்டு நீ சாப்பிடும் போது இன்னும் உனக்கு ஸ்ட்ரென்த் தேவை. ஏன்னா இப்போ சூடு அதிகமாக போகுது, குளோபல் வார்மிங் அப்பயே இன்க்ரீஸ் ஆயிருச்சு. இப்போ சொல்றாரு கொஞ்சம் நீ நான் வெஜிடேரியன் எடுத்துக்கோ. இப்போ அதுக்கப்புறம் இஸ்ரவேலர்கள் காலம் வருது, நியாயப்பிரமாணம் அவர்களுக்கு வரும்போது இஸ்ரவேலர்களுக்கு நல்லா கவனிங்க, இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்னன்னா, இந்தந்த உணவு சாப்பிடுங்க, இந்தந்த உணவு சாப்பிடாதீங்க. அவங்களுடைய சீதோஷ நிலைக்கு அவங்க காலகட்டத்துக்கு அந்த மிருகத்தில் இருக்கக்கூடியதான நன்மை தீமை எல்லாத்தையும் பார்த்து ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு பெரிய லிஸ்டே போட்டு கொடுக்குறாரு லேவியராகமத்தில். இப்போ இஸ்ரவேலர்கள் அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
தேவனே, இந்த அருமையான இந்த வேளையிலே நாங்கள் கொடுக்க போகின்ற சத்தியத்தை உம்முடைய கிருபையினாலே மூடி, உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே அது உலகம் முழுவதும் செல்லும்படியாக நீர் கிருபை செய்யும். கேட்கிறவர்களுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்க நீர் கிருபை செய்யும். அதே போல் தொடர்ச்சியாக நாங்கள் பேசுகிற வசனங்கள் எங்கள் வார்த்தைகளாய் இருக்காமல் உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையாய் இருக்க நீர் கிருபை செய்யும். எல்லா காரியத்தையும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் சித்தம் அல்ல, உம் சித்தமே நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு எங்களுக்காக கல்வாரி மட்ட சிலுவை இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். நாங்கள் இன்னொரு காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். பன்றி இறைச்சியை தின்னலாம் என்று இந்தியாவில் உள்ள ஒரு ஊழியக்காரன், அவருடைய பேர் MD Jagan, அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த பன்றி இறைச்சியை இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் சாப்பிடலாம், இது ஒரு பிழையான ஒரு உபதேசம். அதற்கு அவர் அழகாக கூறுகிறார் என்று சொன்னால், ஆதியிலே தேவன் மனிதனுக்கு கொடுத்தது மரக்கறி என்று சொல்லுகின்றார். தெளிவாக நீங்கள் அதை விளங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் பாவத்துக்கு பிறகு அவன் மாமிசம் சாப்பிடுகிறவனாக நோவாவின் காலத்தின் பின்புதான் அவன் மாற்றப்பட்டான் என்று அவர் கூறுகின்றார். இதிலே நாங்கள் தெளிவாக பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், தேவன் ஏன் ஆரம்ப காலத்திலே மனிதனுக்கு மாமிசத்தை கொடுக்கவில்லை? இதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அதாவது பாவத்துக்கு பின்புதான் கொடுக்கப்பட்டது.
ஆகையால் அவர் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க எத்தனிக்கிறார் என்னவென்றால், அதாவது பாவத்துக்கு பிறகு இந்த கதிர்கள் உடலை வந்து தாக்குவதனால் நிச்சயமாக மனிதனுக்கு மாம்சம் தேவை என்று. இது ஒரு பொய்யான விளக்கம். தெளிவாக நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். காரணம் என்னவென்றால், நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், இஸ்ரவேலர்களுக்கு எதை சாப்பிடலாம் எதை சாப்பிடக்கூடாது என்று தேவன் சொல்லுவதற்கு முன்பதாக நாங்கள் லேவியர் 11ஆம் அதிகாரத்திலும் உபாகமம் 14ஆம் அதிகாரத்திலும் நாங்கள் அதை குறித்து பார்க்கிறோம். அந்த அதிகாரத்துக்கு முன்பதாகவே தேவன் இஸ்ரவேலர்களுக்கு என்ன உணவை கொடுத்தார் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வார்த்தையின்படி நாங்கள் பார்க்கிறோம், இயேசுவானவர் மன்னாவை மாத்திரம் கொடுக்கின்றார். அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்திலே இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு போகும் வரைக்கும் ஒரு நாளை தவிர அந்த இஸ்ரவேலர்களுக்கு தேவன் தொடர்ச்சியாக கொடுப்பது 40 வருடம் மன்னா. நீங்கள் கவனமாக சிந்தித்து பாருங்கள். அப்படி என்றால் கதிர்கள் வரும், தாக்கும், அப்படி என்றால் மாமிசம் நமக்கு தேவை என்று கூறுவது எவ்வளவு ஒரு பொய்யான கருத்து. இன்னொரு அற்புதமான காரியத்தை உங்களுக்கு நான் வெளிப்படுத்தப் போகிறேன். இதை நீங்கள் தெளிவாக கவனித்து கேளுங்கள். அதாவது இந்த பன்றி இறைச்சியை தேவன் சாப்பிட அனுமதித்தார் என்று சகோதரன் எம்டி ஜெகன் சொல்ற காரியத்திலே உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லப் போகிறேன். இது எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் தெரிந்திருக்கும், ஆனால் அவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் எண்ணாகமம் 11ஆம் அதிகாரத்துக்கு போனீர்கள் என்றால் 4வது வசனத்திலே இஸ்ரவேலர்கள் இச்சை கொண்டு எங்களுக்கு மாமிசம் வேணும் என்று கேட்கின்றார். தெளிவாக நீங்கள் பாருங்கள். அதாவது கானானுக்கு போன 40 வருஷமும் வேதம் தெளிவாக சொல்லுகின்றது, அவர்களுக்கு மன்னாவை தன் தேவன் கொடுத்தார் என்று. யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 35வது வசனத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது, அவர்களுக்கு மன்னா தான் உணவு. ஆனால் போற வழியிலே இவர்கள் இச்சை கொண்டு மாமிசம் கேட்கிறார். 20வது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம், காடைகள் சுத்தி தேவன் கொடுக்கின்றார். 33, 34 பார்க்கிறோம், அந்த காடைகளை தின்ற அனைவரும் மரிக்கிறார்கள். அங்கும் தேவன் எகிப்திலிருந்து இஸ்ரவேலரை கொண்டு போற பிரயாணத்திலும் தேவன் என்ன காட்டுகிறார் என்று சொன்னால், மாமிசம் எனக்கு ஒரு பிரியமான காரியம் அல்ல. அதனை நோவாண்ட காலத்தில் தேவன் அனுமதி கொடுத்துட்டாரே, இவர்களுக்கு கொடுத்திருக்கலாமே, தேவன் கொடுக்கிறவர்களுக்கு ஏன் அந்த உணவை கொடுத்து அடித்தார் என்று சிந்தித்து பாருங்கள். எங்கள் தேவன் கிருபை உள்ளவராய் இருந்தாலும் அந்த கிருபையை அசட்டை பண்ணுகிறவர்களுக்கு எவ்வாறான ஒரு அடி காணப்படும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆகையால் வேதத்தின் படி இஸ்ரவேல் ஜனங்களும் இச்சித்தார்கள் என்பதும், இச்சித்த தேவ ஜனங்களை தேவன் அடித்து அவர்களை பாவிகளாக கைவிட்டார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அவர்களுக்கு ஏற்பட்டது மரணம். அதே போலதான் இன்று தேவனுக்கு விரோதமான மாமிசங்களை உண்கிறவர்களுக்கு கடைசி காலத்திலே என்ன நடக்கும் என்பதை நாங்கள் ஏசாயா 66 15 17 15-17 வரை நாங்கள் தெளிவாக பார்த்தோம். பன்றியை மெரியையும் தின்றவர்களை தேவன் இரண்டாம் வருகையிலே அழிப்பார் என்ற ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகையால் அசுத்தமான மிருகங்களை எந்த ஒரு தேவ மனிதனும் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் புசித்ததாக எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை.
இப்போ நோவா காலத்துல நம்முடைய வாட்டர் கேனப்பிங்கிற ஒரு லேயர் போயிருச்சு. அப்போ சூரியன்லேருந்து வரக்கூடிய அல்ட்ரா வயலட் ரேஸ் நேரடியாக பூமிக்கு வரக்கூடியதான ஒரு தன்மை வந்துருச்சு. அதனால இனிமேட்டு நீ சாப்பிடும் போது இன்னும் உனக்கு ஸ்ட்ரென்த் தேவை. ஏன்னா இப்போ சூடு அதிகமாக போகுது, குளோபல் வார்மிங் அப்பயே இன்க்ரீஸ் ஆயிருச்சு. இப்போ சொல்றாரு கொஞ்சம் நீ நான் வெஜிடேரியன் எடுத்துக்கோ. ஏன்னா அதை ஏன் சாப்பிட சொன்னாருங்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. ஏதேனுக்குள்ள இருக்கும்போது அவனுடைய சாப்பாடு ஃப்ரூட் போதும். இப்போ பாவத்தின் சரீரம் வந்துருச்சு, அவன் வெளியே வந்துட்டான். இப்போ அவனுக்கு அந்த வேர்வெல்லாம் வரும், அதிகமாக அவனுடைய கலோரிஸ் எரியும். இப்போ அவனுக்கு இன்னும் பலன் தேவை, கொஞ்சம் ஹார்டான உணவு தேவைப்படுது. இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ சோத்திரத்தோட எல்லாம் நீங்க சாப்பிடலாம். புதிய ஏற்பாட்டில் அந்த பிரமாணம் பண்ணி வேணாமா?
இல்ல. ஆனா
பன்னிக்கறியை யூதர்களுக்கு சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்கிறாரு. காரணம் அதில் இருக்கக்கூடியதான டேப் வாமுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கு, அது பாடிக்கு கெடுதி, அதோடைய கொலஸ்ட்ரால், ஹை கொலஸ்ட்ரால், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஆனால் புதிய ஏற்பாட்டில் வரும்போது அதை ஆண்டவர் ஆசீர்வதிச்சு கொடுக்குறார், ஸ்தோத்திரத்தோட எல்லாத்தையும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்?
அடுத்ததாக நாங்கள் வேதத்தில் பார்க்கிறோம், ஒரு ஆணுக்கு தேவன் ஒரு மனைவியை தான் கொடுக்கின்றார். இதுதான் இன்றைய காலத்திலும் எங்களுடைய போதனை. ஆதியிலே தேவன் ஆதாமுக்கும் கொடுத்தது ஒரு மனைவியை. ஆனால் இன்று நாங்கள் என்ன பார்க்கிறோம்? உபாகமம் 24ஆம் அதிகாரத்திலே மனைவியை தள்ளி விடுவதற்கு ஒரு தள்ளுச்சீட்டு கொடுக்கப்படுகின்றது. ஆகையால் இது தேவன் கொடுத்த ஒரு தீர்மானம். ரெண்டு திருமணத்தை முடிப்பது தேவன் அங்கீகரித்தார் என்று நாங்கள் கூறுவது சரியா? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஆம், தேவன் அங்கீகரித்தது உண்மை. ஆனால் ஏன் அங்கீகரித்தார் என்பதை நாங்கள் முதல் படிக்க வேண்டும். நீங்கள் மத்தேயு 19ஆம் அதிகாரம் 3-இலிருந்து 8 வரை வாசித்துக் கொண்டு வாருங்கள். திட்ட தெளிவாக வேதம் சொல்லுகின்றது. இயேசுவானவர் திட்ட தெளிவாக சொல்கிறார் 8வது வசனத்திலே, இந்த தள்ளுச்சீட்டை மோசே கட்டளையிட்டதுக்கு காரணம் மனிதர்களுடைய இருதய கடினம். ஆகையால் அது தேவன் அனுமதிச்சது உண்மை. ஆனால் தேவன் அது ஒரு கட்டளையாக நிரந்தரமாக கொடுத்ததில்லை. மனிதனுடைய இருதய கடினத்தின் நிமித்தம் தான் அந்த கட்டளையை கொடுத்தார் என்று சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி தான் மனிதன் பாவத்துக்குள் விழுந்து மனிதன் இருதய கடினத்தோடு இருப்பதினால் தான் அவனுக்கு மாமிசம் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டது. ஏன் தெரியுமா? நீங்கள் ஏசாயா 65:25 வாசித்து பாருங்கள். புதிய வானம் புதிய பூமியிலே ஏதேனை போல் மாடு வைக்கோலை தின்னுவது போல் சிங்கமும் மாட்டை போல் வைக்கோலை தின்னும் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆகையால் எவ்வளவு தெளிவென்று பாருங்கள். சிங்கமே வைக்கோலை தின்னுகிற ஒரு காலத்துக்கு தான் நாங்கள் கடந்து போக போறோம். அதாவது தேவனுக்கு பிரியமான உணவு மாமிசம் கிடையாது. அது மனிதன் பாவத்துக்கு பின்னுக்கு தன் இருதய கடினத்துக்கு பிறகு தேவனால் அனுமதிக்கப்பட்ட ஒரு உணவே அல்ல. மட்டும்படி அந்த உணவை தேவன் எப்பொழுதும் விரும்பவில்லை என்பதை எங்களுக்கு ஆதியாகமத்திலிருந்து புதிய வானம் புதிய பூமியிலும் தேவனுடைய திட்டத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது தெளிவாக விளங்குகிறது.